ஓடு இந்த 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 அப்படியே
ஓனே ஓனே குட்டி. ஹலோ பாஸ், சும்மா சாப்பிடு.
சாப்பிடு. நெஞ்சில காதை வச்சு பார்க்காத, நெஞ்சில வச்சு பார்க்க.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
ஓடு கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
என்ன பண்ற?
என்னமே பண்ணலையே.
ஏன் ஓடுதோ?
அந்த பிள்ளை டொங்காசு போட மாட்டேன்னுதான். மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
ஆமா
உனக்கு என்ன நான் பாட்டு பண்ண உனக்கு என்னடா? மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி. இந்த மலையாண்டி சாமிக்கு கைய
மிஸ்டர் கண்டங்கருவ முண்டை.
ஏ சாந்தி வைக்கிற பூந்து வேணுமா?
என்ன ப்ரோ ஒரு ரூபாயை தொலைச்சிட்டீங்களா? மண்டி போடுறான் உடனே தான் உன் கப்ளிங்க கடிக்க பார்க்குறான்.
நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் பார்த்தடி சும்மா. அத்தா அத்தா பச்சா கிளி.
போய் அங்கிட்டு போய் ஓரமாக வச்சு கிழிச்சிட்டு வா. அவன் போருக்கானா வச்சுக்கிட்டு பாவம் திருடா பாவம்.
என்ன இப்ப தேவலாமா இப்ப சொல்லி வச்சிருங்க.
நான் சொல்ல நீ தானே சொன்ன, அவன் அவன் தானே சரியான ஜோடி. நான் இங்கே போய் சூம்பு.
இல்ல இப்ப வேணாம், இப்ப வேணாம்.
தலைவா தலைவா தலைவா, எப்ப எப்ப தும்புவாங்க?
இங்கே வாரு, எனக்கு நீ தங்கச்சி ஒரு மச்சான் வேணும். இன்னமே உன்னை தொடவே மாட்டேன் மச்சான். தங்கச்சி சலா
வாங்க மச்சான் மச்சான்.
அடா உனக்கு தான் அது.
எனக்கு வேணாம், நான் இன்னைக்கு விரதம் இருக்கேன்.
அண்ணா எனக்கு அது சின்னதாக தெரியுதோ?
என்னதான் இருந்தா தான் வேலைக்கு நல்லா இருக்கும். சாப்பிடு சாப்பிடு தலைவா, சாப்பிடு.
இல்லை தலைவா, எப்பயுமே என்னைய கட்டி பிடிக்க முடியாட்டா சட்டையை பிடிச்சி அடிக்க வருவிய. இன்னைக்கு நான் சுதந்திரமாக விடுறேன், நீங்கள் ஏன் ஏன்
விநாயகர் சதுர்த்திக்கு மாலை போட்டிருக்கேன்.
விடு விடு, பட்டன்னு கலர போது விடு. பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும், அவன் ஒன்னும் ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
நீ பொண்ணா பிறந்தா அம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவ ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாத்திக்கணும்.
ஒன்று போ இல்லை விடு. நீங்க எங்கிட்டு வாங்க. சீரான என் செம்பகமே செம்பகமே.
ஏ சீரான செண்பகமே செண்பகமே
அங்க வந்து ஏன்ட்ட என்னடா தூக்கிட்டு வரா? மயக்க தூக்கி மண்டை உடைச்சு விடுவேன். அங்க போய் நோட்டலாம் ஏன்ட்ட என்ன? ஏ சாந்தி, மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
போடா சு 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 சுண்ணாம்பு.
சொல்லுதா சொல்லு. போடா சூ சூன்னு சொன்னீங்கன்னா பூரா வந்துருவேன் என் சிங்கம் பூரா.
எனக்கு என்ன பயமா? போயா சுண்ணாம்பு.
ஏ பயமாவா? நஞ்சு உயிர்வேன். டயர்ல பண்ணி அடிச்ச மாதிரி நஞ்சு உயிர்வேன்.
ஏய் போயா சுண்ணி.
பூரா பயில ஓசை நீட்டுக்கிட்டு குத்துராண்டி குத்துராண்டி மருதம்
மணி குத்து ராணி.
ரெண்டு பேரும் என்னடா கொட்டாவோட வந்தீங்களா? இருங்கடா. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா அரிமளம் ஒன்றியம் மிரட்டு நிலை எங்கள் அண்ணன் P Muthukumar, P Periyathambi, M Abdullah, K Periyasamy சார்பாக அன்பாலயத்துக்காக மறக்க முடியாத கிராமம் எங்கள் அரிமளம் ஒன்றியம் மிரட்டு நிலை அன்பு உறவுக்கெல்லாம் நன்றி நன்றி. ஐநூத்தி ஒன்று நன்றி. எங்க அன்னைங்கெல்லாம் வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி அண்ணே.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. கட்டி பூடி கட்டி
நீனும் கலெக்டர் வா, ஆயிருந்துட்டு வருவான். ஏலே என்னடா அது சகிலா படம் பிட்டு படம் மாதிரி ஆக்கி விட்ட.
நீங்க எப்ப அப்புறம் எங்க வந்தீங்க?
காசைத்தானடா வாட்சி, நீ சில்லற காசையே கழட்டிட்டியாடா.
இத்தனை டவுசரா?
ஐயோ சாந்தி,
இவனுக்காக தாண்டா இன்னும் மூணு டவுசர் போட்டிருப்பேன். என்னைக்காவது முண்டமாக்கி விட்டாண்டா என்னடா ஆகுறது? எனக்குன்னு ஒரு பேர் இருக்குடா, வெண்ணமேனே. நீ வாடா கொத்தா உள்ள அடியன் கொத்தா தோரம் பொறுப்பு கண்டாளி மலை. அவன் அவனை மூடாக்கி விட்டு அவன் என்ன கலட்டினான்?
நான் உங்களை ஏதாவது பண்ணனா? நான் உங்க பக்கத்துல வந்தேன் முதல்ல.
மிஸ்டர் வரைக்கும் ரொட்டி
இங்க பாருங்க, வைக்கிற ரொட்டி. அப்புறம் வேண்டாம்.
குட் டே.
கட்டி போடி கட்டி போடிட்டா
எந்த இடத்தில் சுகம் மிகம் அதிகம் கண்டுபிடிப்பேன். அந்த
ஏய் இவங்களுக்கு காம முத்திருச்சு, எங்கேயாவது லூம்பு இருக்காப்பா?
சாந்தி.
ஏலே ஏலே ஏலே
நானாவது ஒரு ஆளு அங்கிட்டு தவணைன்னா பல சாடையில பிள்ளை பத்து வருவேன். ஒழுங்கா அங்க வந்துரு. கட்டி போடி கட்டி போட்டுட்டா
கண்டாளி மேலுக்கு அடி விழுந்துருச்சு. அடி சரியான அடி செப்பையில அதை அப்படியே சமாளிச்சுட்டு இந்த மாதிரி கண்ணுங்களை தா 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 தா.
வா வா. அடி விழுகாமையா இருக்கும், கட்டையில விழுந்தா கொட்டையில கூட அடி விழுக செஞ்சியும். வா தாண்டி கட்டி போடி கட்டி போடி.
கண்டபடி கட்டி பூடிடா.
எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடிப்பேன், அந்த இடத்தில் நண்டு பிடிப்பேன்.
ஆகா பெரிய விஸ்வாமித்திர சாவ விட்டு அயோத்திக்கு போறா இருந்தா பொன்னமரால ம மருதமணி வந்து என்ன செஞ்சான்னா மசரை புடுங்கினான். ஏமா ஒரு தடவை நாக்கு போட சொல்லுவான் அவன். இந்த உப்பு கண்ட வாடகைக்கே வர்றான் பாரு. இந்தா முண்டைக்கு ஒத்த கண்ணு வேற தெரியாது. சொன்ன சொல்லு சுருக்கு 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 சுருக்கு.
அடி சொன்ன சொல்லி சுருக்குன்னு குத்துதடி.
ஐப்பசி விறகட்டும் உன்னை ஏதாவது செய்கிறேன்.
ஆமா ரஞ்சித்து, பாவனி மாதம் சுத்தம் பண்ணிட்டாரு. ஐபிஎஸ் வரணும்னா வந்து குத்துக்களை ஊண்டிடுவாரு. வேற போடா என்ன இப்ப வந்தா வந்த தக்கு தக்கு தக்குன்னு வேலையை பார்த்தோமா போனோமா ஐபிஎஸ் வரக்கட்டுமா?
அந்த ஆண்டி அவங்க காலை இழுக்க மாட்டாங்க.
ஆமா, ஐபிஎஸ் வரக்கிறது வரைக்கும் கையிலேயே பிடிச்சிக்கிட்டே இரு. கல்லை குத்து கல்லை ஊண்டாம.
நீங்க பாருப்போம்.
நான் அன்னைக்கு மாத்திரை ஓடலையே.
அண்ணே மாத்திரை இல்லைன்னா பூச்சி மருந்தை தடவிட்டு
யோ யோ, என்ன ஏமாத்திர பொருள?
தொங்காசு மாத்திரை.
ஏன் ஏன் சொல்ற என்னன்னு கேளு.
ஏய் தொங்காசு மாத்திரை, தொங்காசு மாத்திரை.
என்னது?
ஏன் ஏத்தா? ஏய் அப்பத்தான் உனக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்க முடியும். உனக்கு உனக்கெல்லாம் சாப்பாடு அப்பதான் கொடுக்க முடியுதா? கொடுக்க முடியும். ஆ ஆ ஆமா.
ஆ ஆ அடிச்சோன்னா எலும்பெல்லாம் காணாம போயிடும்.
பாக்கு வெத்தலை மாத்தணும், தக்கத்து தக்கத்து தக்க. பாக்கு வெத்தலை மாத்தணும், சாந்தி சிறிய தக்கத்து தக்கத்து.
ஏய், என்ன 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 சாந்தி திருன்றது என்ன?
மூணு லிட்டரு. ஏய் மூணு லிட்டரு எச்சியை துப்பிட்டான்டா.
சக்க சக்கனா கருமம். சி.
ஏய் ஆமா நோத்தா குண்டா.
ஏன் அந்த ஆண்டி விலைகளை போறாங்க? மிஸ்டர் நட்டுவா களி முண்டை
ஏய் இந்தாருமா என்ன என்ன?
வாட்டு மிஸ்டர் மம்பட்டி கண
ஏய் போட வா. அவன் ஒரு அடி அடிச்சா நீ ரெண்டு அடி அடிச்சு விடுவா.
என்ன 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 சொல்ற?
என்ன அடிச்சு விடுந்தான்னு சொன்னேன்.
இங்க பாரு,
மஸ்கரா.
அடிக்கிற அந்த கூட அடிக்கிற அந்த கூட அடிச்சுக்க ரெண்டு அடி மத்துக்கெல்லாம்
இருடா, உனக்கு உளுந்த விட வாங்க காசு கொடுத்துருக்காங்க. அப்படியே ஆப்பாயிரேன் பாரு காசுக்கு. எஸ் வேளாங்குடி ஏஎம்ஏ வடமாடு குழு சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. நன்றி என் புத்திரர்களா.
முரட்டாளா இருக்காங்க பார்க்காத, கம்பெனி கொடுக்காத, அது பூரா முரட்டாளு. ஏன் நான் ஒரு ஆள்கிட்ட உனக்கு ஏத்தாலே
ஒரு ரெண்டு ரச்சு உள்ள
ஊரே திரண்டுருச்சு உள்ள
ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஆமோ.
நாடு
ஏ கிளம்பிட்டானா அத்தா கிளம்பிட்டானா, கிழக்கு முக வந்தது விட்டு கிளம்பிட்டானா.
ஏலே நொப்பம் நொப்பம் எந்த ஊரோட சாமி ஆத்தா காலை கரெக்டா மறிச்சா? ஆத்தா ஆத்தா இரசடிக்காம தா எத்தா. ஏலே ஏலே எச்சி படிச்சுனா பேப்ப. ஆத்தா இருத்தா பண்டு கட்டிக்கிறேன். எரசடி தாங்க மாட்டா தம்பி. மீண்டும் தம்பி அந்த மஞ்சள் புள்ள அகத்தி பிடிங்கிருவேன். வந்தது யாருப்பா? வந்தது யாரு? ஆத்தாவா ஐயனாரா கருப்பனா? முண்டைக்கு வசனம் மறந்துருச்சு. வந்தது யாருப்பா?
ஆத்தாவும் இல்ல ஐயனாரும் இல்லடா, நான் தான் மருதமுனி.
அதை சொல்றதுக்காடா மூணு கோடி எச்சிய மேலே நான் வேற கரிமூட்டை ஏத்துற மாதிரி ஆயிட்டேனடா. வட்ட வட்ட பாறையில மரகரஞ்சி திட்டையில.
வரகரசி திட்டையில.